வாழ்த்துக்கள் வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களுக்கு இன்னைக்கெல்லாம் மொத்தமா வந்து ஆதரவு கொடுத்தது உட்காரதுக்கு எங்களுக்கே உட்காரதுக்கு இடம் இல்லை நாங்கள சேரி பிடிச்சி ஒரு சேர பிடிச்சி நாங்க உட்கார்ந்து அந்த அளவுக்கு நீங்க உங்க ஆதரவை காட்டிட்டு இருக்கீங்க பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப காத்துட்டு இருக்குது ஏதோ சூழல் செய்திகள் இருப்பான்னு அதெல்லாம் வாய் மூடிக்கணும் ஒன்று பேச விட்டாரு இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்க வந்தது காரணம் பிரதாஷ் அவர்கள் பிரகாஷ் அவர்கள் தான் ஏன்னா வந்து அவங்க வீட்டு பங்குஷனுக்கு என்ன அழைச்சிருந்தாங்க அழைச்ச போது அவங்க குடும்பத்தின் பாசத்தெல்லாம் திக்கு முக்காடி நான் வந்து அப்ப சொன்னாங்க எனக்கு வேண்டியவர்கள் படம் எடுத்துருக்காரு அந்த படத்துக்கு நீங்க வரணும்னு சொல்லி கேட்டா இல்ல வார்த்தையை மறுக்க முடியாத வந்தேன் பெரிய சந்தோஷம் என்னன்னா ரசிகாந்த் நாங்கள்லாம் ஒரே குடும்பம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்க சம்பந்திகள் சம்பந்திகள்னா அவங்க வீடு எங்க வீடே சம்பந்தப்பட்டவங்க ஃபேமிலி நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் பாடல்களை பார்ப்போம் தாலாட்டு பட்டம் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நன்றி அதுல என்ன இந்த ஒரு சின்ன வந்தா கொரோசனாவோ போறது இல்லை ஏன்னா வந்து பத்திரிகையை பார்த்தா அதுல வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடல போடல ரெண்டு அறிவிப்பு வந்தது ரெண்டு அறிவு இது பிஆர்ஓ யாரும் தயவு செய்து

ரொம்ப நெருங்க நண்பர்கள் எனக்கு அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி ராஜகுமாரன் அவர்கள் எல்லாருமே எல்லாருக்கிட்டே சொல்றது வந்து அவரோட அருமை சொல்லலாம் அரவிந்த் ராஜ் அவர்கள் ரொம்ப ரொம்ப திக்க நிறைய சாதனைகளை உருவாக்கி இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது இப்போ நான் கூட தான் கோவிலுக்கு போகுது படம் எடுத்தேன் கோவிலுக்கு போகுதுன்னு படம் எடுத்தேன் கரகாட்டக்காரன் எடுத்தேன் சின்னவரன் எடுத்தேன் ஒரு பதினெட்டு படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்கேன் இப்போ ஏன் சும்மா இருக்கேன் அப்படின்னா பிள்ளைகள்கிட்ட போகிறோம் அடுத்த ஜென்ரேஷன் பார்த்துக்கோங்க சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்றதுல இல்லை அதனாலதான் அவங்க படம் நல்லா இருக்கு நம்மள கதை இல்ல கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்றதே கிடையாது அவங்க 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 முன்னேறணும்னால அது வந்து வந்தது இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிக சிறப்பாக அவர்கள் எடுத்திருந்தார்கள் நினைக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வரும்போது ஒன்னு வருஷம் என்ன தோணுன்னா ஒரு சென்டிமெண்ட் செய்ய ஒன்னு போட்டுக்கலாம் இந்த மாதிரி யூடியூப்ல போடணும் சீன்ஸ் அந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் அவங்க கூட பண்ண ஒரு கட் பண்ணிடுறேன் அப்புறம் செய்யுது ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு எங்களை என்ன அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்கள்ல ஒரு ட்ரைலர் மாதிரி சீன்ஸ் போட்டு பாட்டுல எல்லாம் குதிக்க அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரே ஒரே இடத்துல சும்மா இருக்கு தோன்றது கண்ணாது வெறும் பாடல்கள் அதான் எனக்கு இன்ட்ரெஸ்டிங் சீல கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரன்ஸ் அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்றேன் போட சொல்ல டைரக்டர்

அதுதான் சீன் எல்லாம் ஒரு சென்டிமெண்ட் ஒரு குற்றவாளிக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது அறிவுரை யாத்திரைக்கு அடுத்துக் கொள்ள வேண்டும் இந்த குடும்பத்திலேயே நான் பழக்கப்படுறது காரணம் மஞ்ச சுவாமிகள் அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சே என்ன வந்து கௌரவப்படுத்துறாங்க ஊர்ல அவங்க கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூட்டு அங்க உள்ள நிகழ்ச்சியில வந்து கலந்து கொச்சாங்க நல்ல விருந்துகள் எல்லாம் போட்டு நல்லா கவனிச்சாங்க அங்க இருந்து முகாம் போறதுக்கு அருமையான சொன்னாங்க இன்றைக்கு பார்த்தா அவருடைய சுவாமிஜியா இருந்தாலும் அவருக்கு சினிமா ஆட்டாளர்களில் இருக்கக்கூடிய பிரெண்ட்ஷிப் நினைச்சு பாக்கிறேன்னா புல்ல சினிமா ஆட்கள்ல அத்தனை பேரும் அவருக்கு வழக்கமாகக்கூடிய ஒரு நிலமையில இருக்கிறது எனக்கு ரொம்ப தோசை தினம் தினம் பேசிக்க வந்தாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு படத்தை பத்தி ஒன்றும் சொல்ல இல்லை நிச்சயமாக வெளியே வரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்ல இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது விஷயமா சாங்லேயே நம்மளுக்கு அதனால் அது பின்னணியில் இருக்கிறது முன்னணி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்களின் பொறுப்பு அல்லது எல்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது இங்க எல்லாம் இருக்கும்போது அது வந்து ரொம்ப சந்தோஷமா அது இவ்வளவு முன்னால நான் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்கு இல்லைங்களா நான் ஒரு தாண்டி அங்கதான் என்னோட வீடு அதுக்கு முன்னால ஒரு தோஹா பேங்க் சிஇஓட வீட்டு பர்த்டே ஒண்ணு அதுக்கு கொஞ்சம் போயிட்டு போகணும் அப்படிங்கறதுனால நான் இங்கிருந்து போறதுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஆகிடும் அதுக்காக கொஞ்சம் முன்னால பேசிட்டு போறப்ப நான் தான் பேச போறேன் அவ்வளவுதான் அதுதான் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு உங்க பேர் என்ன உங்க பேர் சார் தாடி

வந்து அவரை உயரத்தை பார்க்கணும் ஆனா இந்த இதுல வந்து என்ன குடும்பமா அந்த இல்ல இல்ல அது இல்ல இதுமா நீங்க ஒரு இதுல இந்த கூடலில் தப்பிச்சு ஓடி இருந்தீங்களா ஒரு ஒரு ஷோல பிக் பாஸ் என்ன அவ்வளவு போய் கூடல் ஏறி ஓடுற அளவுக்கு அடிச்சுட்டாங்களா

நதி காய நேராமல் நீரூற்று தாயே நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே என் வளமான தாயே பசிதாகம் காணாமல் தாயே ரசிப்போர்கள் செவி தேடி இசை ஊட்டு தாயே இசை பாட்டு இனி பார்க்க தாயே மலகோல மலகின்ற மன்னம் வேண்டும் தாயே பலர் போக்கி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே மரம் தருவோ அன்னை அந்த பாட்டு பாடுற விஸ்வ நிகழ்ச்சியிடம் கொண்டிருக்காரு தேவார்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடுறேன் பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க ஓகே அப்பாவுக்கு அப்பா பேர் கொண்டிருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு சந்திப்பேன்ற ஒரு உச்சாரத்தான் நம்ம வீட்டுக்கு வந்து ஓகே ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன் நன்றி நன்றி நன்றி

வாழ்ந்தால் நமக்காகவும் வாழ்ந்து மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வளர்ந்து விடுகிறார் இதே எண்ணம் தொடரட்டும் வாழட்டும் வந்து குஞ்சுட்டே இருக்கும் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வாழ்ந்துட்டே இருக்கும் அதுதான் இருக்கீங்க ஆக அத்தனை பேருக்கும் ஓகே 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 அத்தனை பேருக்கு எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்கதான் இந்த உறவுகள்ல ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடியவர்கள் ஆக அத்தனை பேருக்கும் என்ன மனமார்ந்த கொண்டு மற்றும் ஒரு விழாவில் வேற விழாவில் என்ன பார்க்கலாம் சீனம்